Hi friends, good morning. வெயில் செம்ம வெயில் அடிக்குதுங்க. தை மாசி பங்கை போனா சித்திரை மாசம் அப்படிம்பாங்க. வெயில் கத்திரி வெயில், சித்திரை மாசம் கொளுத்தி எடுக்க போகுது. இப்பயே இந்த வெயில் அடிக்குதுங்க, கத்திரி வெயிலும் என்ன அடி அடிக்க போகுது. பாலை ஊத்திட்டு பால் கவரை கழுவி அந்த தேவையான தண்ணியை ஊத்திட்டு மறுபடியும் பால் கவரை நல்லா கழுவி இருங்க. கழுவிட்டு இந்த கட் பண்ணீங்க பாருங்க, இந்த சின்ன பேப்பர், அந்த பேப்பரை கீழே போடாதீங்க, அந்த பால் பாக்கெட்டுக்குள்ளேயே போட்டுருங்க. சில பேர் இதை வந்து சேர்த்து வச்சிருந்து பிளாஸ்டிக் ஜாமாக்காரங்க கூட போடுவாங்க. சில பேர் இந்த டஸ்ட்பின்ல போட்டுருவாங்க, அது அவங்க இஷ்டம். ஆனா பால் கவர் பேப்பரை கட் பண்ணதை இதுக்குள்ளேயே போட்டு இப்படி செவுத்துல வச்சிருங்க. வச்சுட்டா ஃபுல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். நீங்க சாயங்காலமா எடுத்து டஸ்ட்பின்லையோ சேர்த்து வைக்கிறதுக்கோ வச்சுக்கோங்க, வாடை இல்லாம இருக்கும். ஓகேவா? அப்புறம் இது வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சு தான் குப்பை தொட்டியில போட சொல்றாங்க. இது வந்து மக்கி போகாத குப்பை, சரியா? மக்கவே மக்காது. அதனால இது வந்து எந்த குப்பையோட சேர்க்காம தனியா வச்சிருந்து கொடுத்துருங்க.